அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தின் மீது உள்ள அனைத்து விதமான திருஷ்டி தோஷங்களும் விலகி ஓட கண்டிப்பாக வருகின்ற புரட்டாசி அமாவாசை அனைவரும் இதை செய்ய வேண்டும். ஒவ்வொருவரோடும் இதை நான் வழிகாட்டிட்டு இருக்கேன். நீங்கள் மற்ற நாட்களில் சரியாக குடும்பத்துக்கு திருஷ்டி கழிக்கிறீங்க அல்லது கழிக்காமல் விட்டுருக்கீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த அமாவாசை தவறு விட்டுறாதீங்க. நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் திருஷ்டி தோஷங்கள் இல்லாமல் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாய் வாழும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். உங்களது உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அன்னதானத்துக்கு உதவி பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். மகாலயபட்ச காலத்தில் நம்முடன் வந்து தங்கியிருக்க நமது முன்னோர்கள் மீண்டும் விண்ணுலகத்துக்கு செல்லும் நாள் இந்த மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையில் அன்னதானத்தை நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அதை விட அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி எதுவுமே இல்லை, அவர்களுக்கு அதை விட பெரிய புண்ணியம் எதுவுமே இல்லை. சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்ய முயற்சி பண்ணுங்க. டிஸ்பிளே எங்களது Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay PhonePe number தரப்பட்டுள்ளது. உதவிகளை செய்துவிட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. உங்க குடும்பத்தின் முன்னோர்களின் பெயரை அனுப்புங்க. அவங்களுக்காக ஒரு சில வினாடிகள் பிரார்த்தனை செய்து இந்த அன்னதான சேவை செய்யப்படும். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை அன்னைக்கு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு புறமும் எலுமிச்சம்பழம் வைக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழம் புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமா இருக்கணும். அதை வாங்கி இரண்டாக அறுத்து ஒரு பக்கம் குங்குமம் தடவுங்கள், ஒரு பக்கம் மஞ்சள் தடவுங்கள். அதை உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு இருபுறமும் வெளியே இருபுறமும் அதை வைத்துவிட வேண்டும். அமாவாசை முழுவதும் அந்த எலுமிச்சங்கனி அங்கேயே இருக்கணும். அன்று இரவு ஏழு அல்லது எட்டு மணிக்கு மேல அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும். வீட்டுக்கு கண்டிப்பா திருஷ்டி அமாவாசை அன்னைக்கு இப்படித்தான் கழிக்கணும். சரிங்களா? அவ்வாறு திருஷ்டி சுத்தி அதன் பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியே போட்டுட்டு கை கால் அலம்பிட்டு வாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு உங்க வீட்டு உறுப்பினர்களுக்கும் திருஷ்டி கழிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? இது குடும்பத்திற்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு திருஷ்டி கழிப்பு முறை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இது போன்று உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவலை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓர் தகவல், வருகின்ற தீபாவளி இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெருக்கடியும் பண கஷ்டமும் அந்த அன்னையோட தீரப்போகுது. லக்ஷ்மி குபேர் குடுவை வைத்து தீபாவளி பூஜை செய்தால், அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த வருடத்திற்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா தற்பொழுதே நீங்கள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.